இந்த இந்த சித்திரத்துல ஏதோ இருக்கு. மத்த துண்டுகளையும் ஒண்ணா எடுத்து வைங்க. சீக்கிரம் சீக்கிரம். சம்பு அவர்களே கொஞ்சம் விலகி நில்லுங்க, வெளிச்சம் கிடைச்சாதானே பார்க்க முடியும்.
நாம எங்க ஆரம்பிச்சோமோ மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கோம் போல இருக்கே. இது இன்னொரு புதிரு.
தைரியம், தன்னம்பிக்கை, ஆசை, அப்புறம் கவனம், இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியம். மலை உச்சியில எந்த கோவில் இருக்கோ, கழுத்துல மாலைய போட்டுக்கிட்டு யார் அந்த கோவிலுக்கு போய் சுத்தமான மனசோட குடுமியோட யார் ஆச்சாரமா அந்த கடவுளை பூஜிக்கிறாங்களோ அவங்களால இந்த புதிருக்கான விடைய கண்டுபிடிக்க முடியும்.
இப்ப இந்த குடுமி பிரச்சனை வேற வந்திருக்கா, வெளியில தூக்கி எறிஞ்சிருவேன்.
வீசிருங்க, எங்க எல்லாரையுமே வீசிருங்க. இல்லைன்னா நான் யோசிக்க கொஞ்சம் அவகாசம் கொடுங்க.
குடுமினா பண்டிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். பண்டிதரே, புதையல் எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
என்ன எனக்கு எப்படி தெரியும்?
தெரியும்,
எனக்கு தெரியாது.
குடுமிங்கிறது பெண்களுக்கு கூட தான் இருக்கும்.
அப்படின்னா சரி, புதையல் எங்க இருக்குன்னு சொல்லு.
அது கழுத்துல மாலை போட்டிருக்க பண்டிதருக்கு தானே தெரியும்.
ஐயோ, அது இல்ல.
இவங்க சொல்றது சரின்னு தோணுது. பண்டிதரே, நீங்க தானே பண்டிதரே? புதையல் எங்க இருக்குன்னு சொல்லு, சொல்ல சொல்ல, எங்க இருக்குன்னு சொல்லு.
இங்க பாருங்க சம்பு ஐயா, ஒருவேளை நீங்க இதை நம்புறதா இருந்தா எந்த பண்டிதன் கழுத்துல மாலை இருக்கோ அவனை போய் தேடி பாருங்க. தயவு செஞ்சு எங்களை விட்டுடுங்க.
என் கழுத்துல இல்ல.
அட, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவீங்களா பண்டிதரே? தயவு செஞ்சு என்னோட நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க.
ஐயோ, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, யோசிக்க விடுங்களேன்.
சரி, யோசிங்க.
புதிருக்கு பதில் கிடைச்சிருச்சு.
என்ன?
அதோ அந்த கோவில் தான்.
எப்படி?
அங்க பாருங்க, மலை உச்சியில இருக்கு.
எந்த உச்சியில?
மலை உச்சியில கோவில் இருக்கு. அங்க போய் சூரிய நமஸ்காரம் பண்ணணும்.
கிடைச்சிடுச்சு.
சரி, வாங்க வாங்க வாங்க.
அவ்வளவு தூரம் போகணுமா?
சரி,
சூது விளையாடி என் இடுப்பெல்லாம் வலிக்குது, என்னால வர முடியாதுப்பா.
அது சம்பு அவர்களே, எனக்கு என்னமோ இவங்க எல்லாரையும் கப்பலுக்கு அனுப்பி வைக்கிறதா நல்லதுன்னு தோணுது. இல்லைன்னா ஏதாவது புது பிரச்சனை உருவாயிடும்ல. இவங்க எல்லாரும் நம்ம கூடவே இருந்தாங்கன்னா கண்டிப்பா இன்னொரு புது பிரச்சனை வருங்க. அந்த கோவிலுக்கு நாம ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வருவோம்.
அதான் சரியா இருக்கும். சுவாமி
சொல்லுங்க எஜமா, உப்புமா சூடா இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
பத்திரமா போயிட்டு வா. அப்புறம் திரும்பி வரும்போது சூடா பக்கோடா வாங்கிட்டு வா. இந்த உப்மா சூடா இருக்கு, உப்மா சூடா இருக்குன்னு கேட்டு கேட்டு என் காதே போயிடுச்சு. அப்புறம் நீ வரும்போது ரெண்டு படி சீரகமும் வாங்கிட்டு வந்துடுறேன்னு. கோமேதகு தீவுக்கு வந்து சீரகம் வாங்கலன்னா என்ன பிரயோஜனம்?
என்ன பிரயோஜனம்? இங்க இருக்கிற மண்ணை கூட அள்ளிட்டு போகலாமே.
சரியாதான் சொன்னீங்க. உங்களுக்கு வேற என்னெல்லாம் தோணுதோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஐயோ, முதல்ல உங்களை கூட்டிட்டு போங்க ஐயா.
சுவாமி,
ஐயோ, உப்புமா சூடா இருக்கு, வாங்க நீங்க எல்லாரும் வாங்க போலாம்.
போயா தலப்பக்கட்டு தலையா.
அவரை தொல்லை பண்ணாதீங்க, வாங்க போலாம்.
வாடா, இந்த கிழவனை கூட்டு போலாம்.
டேய், டேய், பாத்துடா.
பார்த்துட்டு தான் தூக்குறோம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அந்த புதிருக்கான சரியான விட அந்த கோவில்ல கிடைக்கணும் உங்களுக்கு நல்லா தெரியுமா?
நூறு சதவிகிதம். அம்மா காளி மாதா, நீங்க தான் என்ன காப்பாத்தணும். இந்த பிரச்சனையில இருந்து என்ன நீங்க தான் காப்பாத்தணும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, இது இது என் அப்பாவோட திரிசூலம்.
ஆ, என்ன என்ன என்ன? அப்படின்னா உங்க அப்பா வாளுக்கு பதிலா சூளத்தை காட்டி தான் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாரா என்ன?
இல்ல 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 இல்ல, அவர் வாள வச்சுதான் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவரால் நிக்க முடியாததால இதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாரு. இருந்தாலும் இந்த திரிசூலம் எப்படி இங்க வந்தது?
இன்னொரு புதிர் கிடைக்க கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன் ஐயா.
இது இது கையோட வந்துருச்சு. ராமகிருஷ்ணா அவர்களே, இதுல ஏதோ ஒண்ணு கட்டி இருக்கு பாருங்களேன்.
வாங்க, என்னன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க.
இன்னொரு புதிரா வெளியில தூக்கி எறிஞ்சிருவேன்.
அட கடவுளே,
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இதுல இருக்கிற இந்த குறியீடை நான் எங்கேயோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்.
சொல்லி தொலை. எங்க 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 பாத்தீங்க?
அது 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 எங்கன்னா அது ஞாபகம் இல்ல.
ஆரம்பம் தான் இதுக்கு ஒரு முடிவு. மனச தளர விடாதீங்க. திரும்பவும் கப்பலுக்கு போங்க. அங்க போய் புல்லாங்குழல ஊதுங்க. என்னது
புல்லாங்குழலா? அப்படின்னு புதையல் இல்லையா? அப்படின்னா அது வெறும் புல்லாங்குழல வாசிக்கணுமா? அப்ப என் கஷ்டமெல்லாம் வீணா போயிடுச்சா?
எனக்கும் அப்படிதான் தோணுது. ஐயோ சரி சரி சரி.
ராமகிருஷ்ணா அவர்களே, ராமகிருஷ்ணா அவர்களே, இப்ப என்னோட சைனியத்துக்கு எப்படி சம்பளம் கொடுப்பேன்? என்னோட சுவாமி கூட என்னை விட்டு போயிடுவா. அது மட்டும் இல்ல, எனக்கு ஆறிப்போன உப்புமா கூட கிடைக்காது.
ராமகிருஷ்ணா அவர்களே,
சொல்லுங்க.
கொள்ளக்காரங்களோட கடனை அடைக்கணும்.
ஆ,
நான் எங்க இருந்து பணத்தை கொண்டு வருவேன் ராமகிருஷ்ணா அவர்களே? இனிமே இனிமே நான் வாழவே முடியாது.
உங்களுக்கு இது தேவைதாங்க. வருத்தங்க, வருத்தம். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, எப்படி சொல்றது நானு? ஐயோ. ஆனா இந்த புல்லாங்குழல் இங்க எப்படி வந்துச்சுங்க?
இந்த புல்லாங்குழலா? இந்த புல்லாங்குழல் என்னோடது. சின்ன வயசுல நான் புல்லாங்குழல் வித்வான் ஆகணும்னு நினைச்சேன். ஆனா என் அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு கொள்ளக்காரன் கையில புல்லாங்குழல் இருக்க கூடாது, வாள் மட்டும் தான் இருக்கணும், வாள் மட்டும். வெளியில தூக்கி எறிஞ்சிருவேன்.
ஆஹா, அப்படியா? அதுதான் விஷயமா?
நான் சின்ன வயசுல புல்லாங்குழல் வாசிச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஆஹா,
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் நான் மாட்டிக்கிட்டேன், எனக்கு தண்டனையும் கிடைச்சது.
அப்புறம் என்னாச்சுங்க?
அப்புறம் என்ன ஆச்சுன்னா, அப்பா முன்னாடி நின்னுகிட்டு என் தோல்வியை ஏத்துக்கிட்டு என் கனவை தியாகம் பண்ணிட்டேன்.
ஆ,
இருந்தாலும் ராமகிருஷ்ணா அவர்களே, எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது.
சொல்லுங்க, என்ன?
இத்தனை வருஷம் கழிச்சு என் அப்பா இந்த புல்லாங்குழல எனக்காக ஏன் இங்க விட்டுட்டு போயிருக்காரு?
ஒருவேளை அவர் செஞ்சது தப்புன்னு உணர்ந்துட்டாரோ என்னவோ. இந்த கொள்ளடிக்கிற சமாச்சாரம் எல்லாம் வேண்டாமேங்க. உங்களோட உண்மையான சொத்து பணம் கிடையாது, உங்களுடைய சங்கீதம் தான். அதனாலதான் அவர் உங்களுக்கு இத பரிசா விட்டுட்டு போயிருக்காரு.
இது ஒண்ணும் புதையல் கிடையாது, எனக்கான இறுதி சடங்கு தெரியுமா? வெளியில தூக்கி எறிஞ்சிருவேன். பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, என்னால ஒரு பெரிய தப்பு நடந்து போச்சு, அதனால என்ன மன்னிச்சிருங்க. நான் உங்க நேரத்தை ரொம்பவும் வீணாக்கிட்டேன்.
இப்பவாது புரிஞ்சுதே. இருந்தாலும் பரவாயில்லங்க, எல்லாம் என் நேரம். இப்போ உங்க வாக்குறுதியை நிறைவேத்துங்க. எங்க எல்லாரையும் பத்திரமா விஜயநகரத்துக்கு அனுப்பி வச்சிடுறீங்களா?
வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
ஏ இல்ல இல்ல, நீங்க நீங்க எனக்கு வாக்கு கொடுத்தீங்க.
ஆமால, கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமால,
வாங்க வாங்க
வாங்க.
கனி, இன்னும் கொஞ்ச நேரம் இதை கேட்டா என் காதுல ரத்தமே வந்துரும் போல இருக்கு.
மணி, நாம தப்பிக்கணும்னா இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
முன்னா, உன்கிட்ட குளுக்க என்கிட்ட கொத்துமணி எதுவுமே இல்ல. நான் தான் எல்லாத்தையும் கொளுத்துட்டேன்ல.
ஐஷோ.
ஆஹா, பிரமாதம்! ரொம்ப இனிமையா இருக்கு, மனசு அப்படியே மயக்குது. ஆஹா, நீங்க ரொம்ப அருமையா புல்லாங்குழல் வாசிக்கிறீங்க சம்பு அவர்களே. ஏன் நிறுத்திட்டீங்க?
உபசரிப்பு எல்லைய மீறிடுச்சு. இப்ப அதுக்கு பதிலா உயிரை அபகரிக்க போறேன். சுவாமி,
உத்தரவிடுங்க எஜமா, உப்புமா சூடா இருக்கு.
எல்லாரையும் வெளியில தூக்கி எறிஞ்சிரு.
என்னாச்சு இவருக்கு? நீங்க எதுக்காக இப்ப கோவப்படுறீங்க?
என் அப்பா என்ன ஏமாத்திட்டாரு, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு. கோபங்கிற அக்னியில எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த கோபத்தை அடக்கணும்னா நான் பழி வாங்கியே ஆகணும். சுவாமி,
சொல்லுங்க எஜமா.
எல்லாரையும் வெளியில தூக்கி எறிஞ்சிரு.
இது நியாயமே இல்லைங்க. எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கீங்களே, கடைசியில எங்க எல்லாரையும் விடுதலை பண்ணுவேன்னு முதல்லயே சத்தியம் பண்ணீங்கல்ல.
எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல.
பண்டித ராமகிருஷ்ணா, எங்க உயிரை காப்பாத்துற பொறுப்பு இப்போ உன் கையில தான் இருக்கு. புதிருக்கு விடைய கண்டுபிடிச்சு எங்களை காப்பாத்திட்டேன்னு நினைச்சேன், அதனாலதான் இங்க வந்தேன். ஒருவேளை எங்க உயிர் போச்சுன்னா அதுக்கு நீ தான் காரணம்.
எங்களை விட்டுட்டீங்களே குருஜி. சம்புவா, நீங்க ரொம்ப நல்லவர், நீங்க நல்லவர், எனக்கு தெரியும்.
நகர்றா நகர்றா. சம்பு அவர்களே, சம்பு அவர்களே, புதையில நாங்க தேடுறோம். உங்க அப்பா பெரிய தப்பு பண்ணிட்டாரு. புதையில நாங்களே தேடி கண்டுபிடிக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க. வாங்க, நீ போய் தேடலாம்.
நானும் போய் தேடுறேன். எங்களை விடுதலை பண்ணிடுங்க சம்பு அவர்களே. நீங்க புல்லாங்குழல் வாசிச்சதை நான் பாராட்டினேன் இல்லையா?
சுவாமி, முதல்ல இவரையும் இவரோட சிஷ்யர்களையும் வெளியே தூக்கி வீசுங்க.
வேண்டாம் வேண்டாம், எங்களை விட்டுருங்க.
நான் அப்பவே சொன்னேன் இல்லடா, இந்த கிழவனை நம்பி எங்கேயும் போக கூடாது.
எங்களை விட்டுருங்க, நான் உங்களுக்கு பணம் தரேன், நிறைய பணம் தரேன். ஒருவேளை நீங்க தூக்கி வீசணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி வீசுங்க.
வேண்டாம், எங்களை எதுவும் பண்ணாதீங்க. அந்த குருஜியை தூக்கி போடுங்க. எத்தனை தடவை தூக்கி போட்டாலும் தாங்குவாரு.
என்ன என்ன விட்டுருங்க, விட்டுருங்க, வேண்டாம்.
அடுத்து நீங்க தான்.
சம்பு அவர்களே, இங்க நடக்கிறதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த புதையல் எங்க இருக்குங்கிற விஷயம் எனக்கு கொஞ்சம் பிடிபடுதுங்க.
நான் என்ன முட்டாள் நினைச்சீங்களா? அந்த புதிர்ல தெளிவா எழுதி இருந்தது புதையல்னு ஒண்ணு இல்லன்னு.
அதுல வேணும்னா அப்படி எழுதி இருக்கலாங்க, ஆனா அது உண்மை இல்ல. என்ன நம்புங்க, புதையல் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும்.
அப்ப பதிலா சொல்லுங்க, வெளியில தூக்கி எறிஞ்சிருவேன்.
சரிங்க, நீங்க தான் எங்களை எப்படி தூக்கி எறிய போறீங்களே. அப்புறம் இதுக்காக சொல்லிக்கிட்டு கொடுத்த வாக்கை நிறைவேற்றாத மனுஷன் நீங்க. உங்க மேல இருந்த நம்பிக்கையும் போயிடுச்சுங்க.
கனிமணி, முதல்ல நீங்க குதிங்க.
இல்ல இல்ல, நாங்களா குதிக்க மாட்டோம் குரு.
இது என்னோட கட்டளை. முட்டாளுங்களா?
ஆமா, நாங்க முட்டாளுங்க தான், ஆனா சாகுற அளவுக்கு கிடையாது. நாங்க குதிக்க மாட்டோம், முடியாது.
உங்களை நான் தூக்குல தொங்க விட்டுருவேன்.
அது உங்களால முடியாது குருஜி. உங்களால எங்களை தூக்குல தொங்க விட முடியாது. அப்படியே தொங்க விட்டாலும் நீங்க நரகத்துக்கு போவீங்க, நாங்க சொர்க்கத்துக்கு தான் போவோம்.
அட கடவுளே, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா என்ன மன்னிச்சிரு.
அடடடடடடா, என்ன நீங்க கோவப்பட்டீங்களா பண்டிதர் அவர்களே?
ஆ
சுவாமி
சொல்லுங்க எஜமா, உப்புமா சூடா இருக்கு.
எல்லாரையும் விடுதலை பண்ணு.
குருஜி, எங்களை காப்பாத்துங்க குருஜி. விட்றா.
அவங்கள விட்டுடு.
நம்ம தப்பிச்சிட்டு மணி. ஆனா கிழவ கிட்ட இந்த விஷயத்த சொல்லாத, அவன் கடல்ல விழுந்து சாகட்டும். என்ன
சரியான தண்டனை. வா, நம்ம இங்கிருந்து கிளம்பலாம்.
ராஜகுரு, நீங்க உள்ள வரலாம்.
நான் தப்பிச்சிட்டேன். கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நான் தப்பிச்சிட்டேன். நான்
சரி, இப்ப சொல்லுங்க, புதிருக்கு பதில் என்ன?
குருதேவர் எங்க?
அவர் கடல்ல விழுந்துட்டாரு.
இது ரொம்ப வேதனையான விஷயமா இருக்கு. எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. சரி, எனக்கு பதில் சொல்லுங்க.
முதல்ல போய் குருஜியை காப்பாத்தி கூட்டிட்டு வாங்க. அது வரைக்கும் நான் என் வாயை திறக்க மாட்டேன்.
போங்க.
அட பண்டிதரே, அவரு கடல்ல விழுந்துட்டாரு.
எங்க குருதேவர் அவ்வளவு சுலபமா சாகிறவர் கிடையாது. நிச்சயமா பொழைச்சுக்குவாரு. போய் தேட சொல்லுங்க.
நீங்க சொன்னது சரிதான் பண்டிதரே. இந்த கிழவன் அவ்வளவு சுலபமா சாக மாட்டான்.
எஜமா, கடல்ல ஒரு பெரிய மீன் இவரை சாப்பிட பார்த்துச்சு. ஆனா நம்மளுடைய வீரர்கள் இவரை காப்பாத்திட்டாங்க.
ரொம்ப நல்லது சுவாமி. சொல்லுங்க, அந்த புதையல் எங்க இருக்கு?
சம்பு அவர்களே, உங்க மேலதான் எனக்கு நம்பிக்கையே போயிடுச்சே. ஆ, ஒருவேளை சுவாமி எனக்கு வாக்கு கொடுத்தா நான் அதை சொல்றதுக்கு முயற்சி பண்றேன்.
சுவாமி வாக்கு கொடுக்கணுமா? சுவாமி
சொல்லுங்க எஜமா, உப்புமா சூடா இருக்கு.
உன்னோட வாக்க கொடுத்துரு.
ம், பண்டிதரே ராமகிருஷ்ணா, நான் இப்போ வாக்கு கொடுக்கறேன், உங்களுக்கு எதுவுமே ஆகாது.
போதுமா பண்டிதரே? சுவாமி சொல்லிட்டாரே, சொல்றீங்களா?
சுவாமி, உங்க வீரர்கள் கிட்ட சொல்லி இந்த சம்புவாவை கைது செய்ய சொல்லுங்க.
ஏ பண்டிதரே, என்ன முட்டாள் மாதிரி உளர்ற?
இங்க பாரு சுவாமி, புதையல் எங்க இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அதே மாதிரி உங்க எல்லாருக்கும் பல மாசமா இவர் சம்பளம் கொடுக்கலங்கிறதும் எனக்கு தெரியும். நிறைய கடன் வாங்கியிருக்காரு. பணத்தை அடையறதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம். அடிமை வாழ்க்கையில இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. சம்புவாவை கைது பண்ணிட்டு இங்க எல்லாரையும் பாதுகாப்பா விஜயநகரத்துக்கு அனுப்புவேன்னு வாக்கு கொடு.
வாய மூடு பண்டிதனே, எனக்கே துரோகம் பண்றியா? சுவாமி, இவன் இவன் எனக்கு எதிராக உன்னை உசுப்பேத்திக்கிட்டு இருக்கான், என்ன நாசம் பண்றான். இவன் வலையில விழுந்துறாத.
இல்ல சுவாமி, பணத்தை அடையறதுக்கு இதான் சரியான வாய்ப்பு. இனிமேல இவருக்கு அடிமையா இருக்க வேணாம். உடனே இவரை கைது பண்ண சொல்லு.
சுவாமி, இவன் சொல்றத நம்பாத. புதையல் இங்கதான் எங்காவது இருக்கும், நம்ம எல்லாரும் சேர்ந்து தேடி எடுத்துக்கலாம்.
அவரால் அது என்னைக்குமே முடியாது. புதையலை பத்தி எனக்கு மட்டும் தான் தெரியும். உடனடியா இருந்தால கைது பண்ணு.
சுவாமி, அவன் சொல்றத நம்பாத. நான் உன்னோட தலைவன், நான் உனக்கு உத்தரவிடுறேன்.
இங்க பாரு, இது ஒரு பொன்னான வாய்ப்பு. உடனடியா இவரை கைது பண்ணி நீ முதலாளியா மாறிடு.
சுவாமி, நான் தான் உன்னோட முதலாளி.
நீதான் நீதான்
நான் தான், நான் தான்.
உப்மா சூடா இருக்கு. வீரர்களே, சிறை பிடியுங்கள்.
சுவாமி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் உன்னோட முதலாளி, என்ன விடுவிக்க சொல்லு.
அது அப்போ, ஆனா இப்ப கிடையாது. நாங்க இந்த பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்ல தொழில் பண்ண போறோம்.
அது
ஏன்னா நாங்க இனிமே கடற்கொள்ளையர்களா இருக்க விரும்பல, நல்ல மனிதர்களா வாழணும்னு நினைக்கிறோம்பா. அதுவும் குருஜியோட கிருபையால.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுக்கான பின்விளைவை சந்திக்க போறேன், என்ன விடுங்க.
இனிமே எல்லாம் நல்லாதான் நடக்கும். சுவாமி, கண்ணாடி இருக்கிற அந்த அறைக்கு கூட்டிட்டு போ சொல்லு.
என்னோட கடைசி ஆசை, கடைசி ஆசை, வேற ஒண்ணும் இல்ல.
ஐயா, என்னையா?
என்ன கடைசியா ஒரு தடவை அந்த புதையல பார்க்க விடுங்க.
சரி, தாலியை கூட்டிட்டு வாங்க. கப்பலுக்கு திரும்பி போங்க. புல்லாங்குழல வாசிங்க.
புதிர் என்னன்னு தெரியும், அதுக்கு பதில சொல்லு.
எல்லா புதிரும் இங்கதானே ஆரம்பமாச்சு. அப்ப அதுக்கான முடிவும் இங்கதான் இருக்கும். என்ன சம்பவம் அவர்களே?
ஆ, கண்டிப்பா.
சரி கொடுங்க, உங்க புல்லாங்குழல கொடுங்க.
ம்ஹும்.
அட கொடுங்க, ஒண்ணும் இல்ல. ம்.
எதுவும் வேலைக்காகல இல்ல பண்டிதரே. சுவாமிக்கு பணத்தாசை காட்டிட்டல்ல, ஆனா அந்த பணத்தை எங்க இருந்து கொண்டு வர போற?
முன்னா, கொஞ்சம் உன் மாலையை தெரியாப்பா. அடே என்ன
முன்னா கொளுத்துல, நான் உனக்கு வேலை கொத்துமணிய தல.
ஆ,
அட கடவுளே,
உப்புமா சூடா இருக்கு.
எவ்வளவு தங்க காசு!
ஆ, இது இது என்னோட புதையல். யாரும் இதுல கை வைக்க கூடாது.
அதான் நிறைய இருக்குல்ல, நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
ஒழுங்கா பின்னாடி போயிடு. யாராவது தொட்டீங்க கெட்டீங்க. இந்த புதையலை என் அப்பா எனக்காக விட்டுட்டு போயிருக்காரு.
ஒருவேளை உங்க அப்பா இந்த புதையல் உங்களுக்காகன்னு நினைச்சிருந்தா அதை உங்ககிட்டயே கொடுத்திருக்கணுமே. இப்படி புதிரா போட்டிருக்க வேணாமே. இது அடையிற யோகிதை உங்களுக்கு இல்லைங்கிறது அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவர் புதையலை உங்ககிட்ட நேரடியா கொடுக்கல. சுவாமி, இதை எடுத்துக்கோ.
வேண்டாம் பண்டிதரே, இது நியாயம் இல்ல, இது அநியாயம். பாரு சுவாமி, நீ பேருக்குதான் சுவாமி, நான் செயல்ல சுவாமி. மரியாதையா சொல்றத கேளு, என்ன விடுதலை பண்ணிடு. எல்லாரையும் வெளியில தூக்கி எறிஞ்சிரு.
இல்ல இல்ல, இப்ப உங்க எல்லாருக்கும் நான் தான் சாமி. ஆனா நீ வெறும் ஆசாமி. வீரர்களே, உப்மாவை தூக்கி வெளியில வீசிடுங்க.
வீரர்களே சொன்னா கேளுங்க, வேண்டாம் வேண்டாம். அடேய் நம்பிக்கை துரோகிகளா, என்ன விடுங்கடா.
கனிமணி, இந்த உப்மா உண்மையிலேயே சூடானதுதான்.
சொல்லுங்க குரு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க உண்மையிலேயே பெரிய புத்திசாலி தான். அதோட தாராள மனசும் படைச்சவர் தான்.
அந்த தாராள மனசை நீங்களும் காட்டுங்களேன். இங்க எல்லாரையும் பாதுகாப்பா விஜயநகரத்துக்கு அனுப்பிடுறீங்களா?
ஆ, கண்டிப்பா. உப்மா சூடா இருக்கு.